Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் 20ஆம் தேதி காலை நிலவரப்படி இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா, இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 22 கேரட் ஆபரண தங்கம் 10,230 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியும் ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து 143 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஆனால் நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதனைத் தொடர்ந்து வெள்ளியோட விலையும் பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ இந்திய ரூபாயோட மதிப்பு நமக்கு ஒரு 15 பைசா மட்டும் தான் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குது அப்படிங்கிற காரணத்தினால வெள்ளியோட விலையும் இன்றைக்கி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்கும். வெள்ளியோட விலை எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ இதில் வந்து இன்னும் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதான் வந்து நாளைக்கும் இருக்கும். ஸோ நம்ம ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.